பத்து கிலோவில் தள்ளுவண்டி சைடில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு புதினா சாதம் தான் பண்ண போகிறோம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றிட்டு அதில் இரநூத்தி ஐம்பது கிராம் பூண்டு, இரநூத்தி ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு இரநூறு கிராம் காஞ்ச மிளகா, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பச்சை மிளகா, இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு அரை வேக்காடு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை ஆற விட்டுடலாம். மூணு பெரிய கட்டு புதினாவை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த அந்த ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் ஆயில் ஊற்றிட்டு அதில் நூறு கிராம் கடுகு, இரநூத்தி ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பு, இரநூத்தி ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, அரை கிலோ வேர்க்கடலை, தாராளமாக ரெண்டு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை சேர்த்துட்டு நூறு கிராம் காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு கிலோ ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து அதை கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ண விட்டு நம்ம அரைச்சி வச்ச புதினாவையும் சேர்த்து தேவையான அளவு சால்ட்டு போட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் புளி கரைச்சலை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு இரநூறு எம்எல் நெய்யை ஊற்றி கடைசியாக பெருங்காயத்தூளை மயச்சாரல் மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தீங்கன்னா புதினா சாதத்துக்கு தேவையான மசாலா மணக்க மணக்க ரெடி. இப்போ இந்த மசாலாவில் வடித்து ஆற வச்ச ரைஸை கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, டேஸ்ட்டு அள்ளும். செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.